வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் பார்க்க போற கதை மகாபாரதத்தின் சோக நாயகனாகவும் நம்மை நெஞ்சம் உருக்கும் வீரனாகவும் அறியப்படும் ஒருவரை பற்றியது. அவனது வாழ்க்கை துயரமும் தர்மமும் தியாகமும் கலந்த ஒன்று. அவன்தான் கர்ணன். இளவரசி குந்தி, பாண்டவர்கள் தாயாக அறியப்படும் அந்த பெண், இளமை காலத்தில் ஒரு அற்புதமான சாபவரத்தை பெற்றாள். அவள் முனிவர் துர்வாசாவுக்கு சேவை செய்ததற்காக, நீ விரும்பும் எந்த தெய்வத்தையும் விரும்பினாலும் அவரால் உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும் என்ற வரம் பெற்றாள். இது ஒரு வகையில் ஆராய்ச்சி மாதிரி. குந்தி உண்மையா இல்லையா என பார்க்க சூரிய பகவானை வேண்டுகிறாள். அவர் வெளிப்படுகிறார். அவரின் ஒளி, சக்தி, எளிமை என அனைத்தும் மின்னும் ஒரு வடிவத்தில் அந்தச் சமயத்தில் கர்ணன் பிறக்கிறார். இவள் திருமணமாகவில்லை. ஆனால் குழந்தை பிறந்துவிட்டது. இது ஒரு மாபெரும் சிக்கல். அந்த காலத்தில் திருமணத்திற்கு முன்னர் குழந்தை பெற்றதென்றால் மக்கள் கடும்